விசுவாசத்தினால் பலன். விசுவாசத்தினாலே பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவர்களானார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள். எபிரேயர் பதினொன்று முப்பத்தி நான்கு. உலகத்தில் வேலைகளை செய்வதற்கும் உழைப்பதற்கும் சரீரத்தில் பலன் தேவை. பரிசுத்தமாய் வாழ்வதற்கு ஆத்துமாவில் பலன் தேவை. கர்த்தரோடு இணைந்து வெற்றி நடை போடுவதற்கும் சோதனைகளில் ஜெயம் கொள்வதற்கும் ஆவியின் பலன் தேவை. தெய்வீக பலனை பெற்றுக் கொள்வது எப்படி? எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்தில் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் விசுவாசத்தினாலே செய்த அரிய பெரிய காரியங்களை காண்கிறோம். விசுவாசத்தினாலே அவர்கள் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவர்களானார்கள். வேதத்தின் பரிசுத்தவான்களை பலப்படுத்தினவர் இன்று உங்களிடம், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து என்று வாக்களிக்கிறார். ஜப்பான் தேசத்தின் வடகோடியில் உள்ள ஒரு தீவில் குளிர்காலத்தில் பனி அதிகமாக பெய்து வீடுகளையெல்லாம் மூடிவிடும். அழிவும் ஏராளமாயிருக்கும். தாங்க முடியாத குளிரினால் ஜனங்கள் தத்தளிப்பார்கள். அந்த துயரத்தை மேற்கொள்ள ஜப்பானியர் அந்த தீவில் பனி திருவிழாவை கொண்டாடும்படி தீர்மானித்தார்கள். பெரிய பனிக்கட்டி பாறைகளை உடைத்து உடைந்த துண்டுகளைக் கொண்டு மாளிகைகளையும் வீடுகளையும் கண்காட்சியாக உருவாக்கினார்கள். திறமையோடு பனிக்கட்டியிலே யானை, குதிரை, சிங்கம், புலி போன்ற சிற்பங்களை செதுக்கி சிறந்த உருவகத்திற்கு பரிசளித்தார்கள். தெருவெங்கும் நெருப்பு மூட்டி நடனமாடினார்கள். பாடல்களை உற்சாகமாய் பாடினார்கள். உறை பனியினால் ஏற்பட்ட வேதனையை திருவிழாவினால் மேற்கொண்டார்கள். தெய்வ பிள்ளைகளே, எப்பக்கமும் பாடுகளும் சோதனைகளும் துக்கங்களும் உங்களை சூழ்ந்து கொள்ளும் போது உங்கள் பலவீனத்திலே பலன் கொள்ளும்படி துதியின் திருவிழாவை ஏற்படுத்துங்கள். பூமியில் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சி நடக்கும்போது மத்திய ஆகாயத்திலே கர்த்தர் உங்களுக்கென்று ஒரு பெரிய திருவிழாவை ஏற்படுத்தி இருக்கிறார். அது ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண திருவிழா. அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மணவாளனாயிருப்பார். கர்த்தர் பெயரில் வைக்கிற விசுவாசம் உங்களை பலப்படுத்துவதாக. அப்ரஹாமுக்கு ஈசாக்கு பிறந்தபோது அவரது வீடே ஒரு திருவிழா கோலம் கொண்டிருக்கும். புன்னகை மைந்தன் பிறந்ததினாலே ஆடல் பாடல் துதி ஸ்தோத்திரங்கள் அந்த வீட்டை மகிழ்ச்சியால் நிரப்பி இருந்திருக்க கூடும். தெய்வ பிள்ளைகளே, விசுவாசம் மாபெரும் சக்தியாகும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அவ்வளவு பெரிய காரியங்களை செய்திருந்தால் கிருபையின் பிரமாண காலத்தில் உள்ள புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களாகிய நாம் எவ்வளவு பெரிய காரியங்களை சாதிக்க முடியும்?